அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான அற்புதமான பதிவு. சுக்கிரன் சாபம். சுக்கிரன் சாபம்னா என்னது? சுக்கிரன் சாபம் என்பதுன்னா லவ் மேரேஜ், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு. கணவனுக்கும் அதாவது வந்து மனைவிக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகத்தில் வந்து ஆண் வந்து அவனுக்கு போகம்தான் முக்கியம். ஆணுக்கு வந்து போகம் மட்டும்தான் முக்கியம். அதாவது வந்து உணவும் உறவையும் மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரே ஜீவன் ஆண் மட்டும்தான். உனக்கு உணவும் உறவு. பெண்ணுக்கு அப்படி கிடையாது. உணவை பத்தி அவ பெருசா சிந்தனை பண்ண மாட்டான். ஆனால் அவளுக்கு மனசுக்கு பிடிச்ச கணவன் வேணும். மனசுக்கு பிடிச்ச கணவன் வேணும். ஆணுக்கு அப்படி கிடையாது. இது என்ன களியவும் சாப்பிடுவான், அதுக்கடுத்து சோறு கொடுத்தாலும் சோறு சாப்பிடுவான், எல்லாத்தையும் சாப்பிடுவான். அவனுக்கு அந்த டேஸ்ட்டு என்பது கிடையாது. பெண்ணுக்குத்தான் கண்ணுக்கு பிடித்தமான, தனக்கு பிடித்தமான, தன்னுடைய மனதுக்கு பிடித்தமான அற்புதமான அழகு இல்லாவிட்டாலும் அவ வந்து என்ன சொன்னாலும் பிடிச்சிருச்சுன்னா பொண்ணு வந்து ஓகே பண்ணிடுவான். அழகு என்ன அழகு அப்படின்பா. ஆனா அவளுக்கு பிடிக்கணும். அவளுடைய குணாதிசயத்தை வந்து ஏற்று ஒத்துக்கொண்டு போற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலைதான் இந்த திருமணம். இதற்கு பெண்ணுக்கு அதனாலதான் ஜோதிட சாஸ்திரத்துல பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு தான் என்ன செய்வாங்க, பொருத்தத்தை வந்து திரும்ப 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 10 தடவை பார்ப்பாங்க. அவ பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து திரும்ப திரும்ப பார்க்கணும்னா ஜாதகத்தில் வந்து பெண்ணுக்கு நல்ல வீட்டுக்காரன் கிடைப்பானா கிடைக்கலையா கிடைக்கலையா அப்படிங்கிறத பெண்ணுடைய ஜாதகத்திலையும் கண்டுபிடிச்சிடலாம். ஆணுடைய ஜாதகத்திலேயே வந்து நல்ல பொண்டாட்டியா நல்ல பொண்டாட்டி இல்லையா அப்படிங்கிறத வந்து நீங்க சாதாரணமா கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு வந்துருச்சு, நான் கல்யாணத்தில் மாட்டிக்கொண்டேன், காதலித்தேன், காதலித்து கல்யாணம் கட்டிய பிறகு வந்து அது என்ன சொல்லலாம்னா சரியான சாதமாக இல்லை, அது ஊசி போன சாதகமாக இருக்கிறது அப்படின்னு 90% பெண்களுடைய வாழ்க்கை பிடித்து வாழவில்லை.
பிடிக்காம வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேற வழி, கால சூழ்நிலைகள் எப்பயுமே படக்குன்னு எதையுமே மாத்திக்கிடக்கூடிய ஒரு வெளிநாடு மாதிரி மாத்திக்கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய இந்தியாவில் எந்த காலத்திலும் வராது. அப்படி வந்தால் வந்து இந்த பூமி, இந்த நம்மளுடைய பூமியோடைய ஸ்ட்ரெச்சர் வந்து பல விதமான தண்டனைகளை கொடுத்துரும். எல்லாரும் நீங்க வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க, நம்ம பிறந்த அமைப்புக்குண்டான சீதோச நிலை, நம்ம பிறந்த அமைப்புக்குண்டான வாழ்வியல் முறைகளுக்கு வகுக்கப்பட்டதுக்கு தக்கன நம்மளுடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் வைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னா நீங்க நல்லா இருந்துருவீங்க. அதற்கு எதிரான வெஸ்டர்ன் ஸ்டைல்ல போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து ராத்திரி பேண்ட் போட்டு படுத்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நம்ம நாட்டுக்கு அது ஆகாது. ராத்திரி பேண்ட் போட்டு படுக்கக்கூடாது. ராத்திரி சாரம் கட்டிட்டு உள்ள இருக்கிற வந்து என்ன சொன்னா உள்ளாடையை அவுத்தெடுத்து போட்டு தூரத்தில் போட்டு படுக்கணும். அப்பதான் அவன் ஃப்ரீ மேனாக தூங்க முடியும். அப்ப நம்ம நாடு வந்து ஒரு சீதோசனத்துல வெப்பம் அதிகமான ஒரு நாடு. இந்த நாட்டுல போய் கலாச்சாரத்தை நீ மாத்துவேன்னா உனக்கு கண்டிப்பாக வந்து தண்டனை உண்டு. அந்த தண்டனை நீ வந்து என்ன சொன்னா அந்த கல்யாண வாழ்க்கைக்குள்ளேயே அனுபவிச்சிருவ. இதை நல்லா கவனிச்சு பாருங்க. அப்ப சுக்கிரனுடைய சாபம் தான் இது பூரா. திருமண வாழ்க்கையில் இடர்பாடுகள், சங்கடங்கள், சூழ்நிலை கைதியாக வாழ்க்கை நடத்துவது. ஒவ்வொருத்தரும் என்ன சொல்றாங்க வீட்டுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து வாழ்க்கையில் வந்து அந்யோன்யம் இல்லாம தம்பதிகளாக நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னா இந்த மாறுபாடான திருமணங்கள், மாற்றி பண்ணப்பட்ட திருமணங்கள். எனக்கு பிடிச்சது நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு பிடிச்சது நான் கல்யாணம் பண்ணிட்டேன், நான் உனக்கு பிடிச்சது நீ கல்யாணம் பண்ணு. ஆனா பிரபஞ்ச ரகசியத்துல என்ன செய்வோம், பிள்ளைகளை கொண்டே ஆப்ப வச்சிருவோம். அப்ப நீ என்ன நினைப்ப அன்னைக்கு? அதுக்கு பிறகு என்ன நினைப்ப? நம்ம பண்ண அப்பா அம்மாவை எதிர்த்து, அப்பா அம்மாவை கண்ணீர் விட வச்சு, அப்பா அம்மாவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வச்சு, அப்பா அம்மாவை நிம்மதி இல்லாம ஆக்கணும் வந்ததுதான் நமக்கு இப்படி பிள்ளை பிறந்திருக்குன்னு நினைப்ப. அது இல்லை, நீ பண்ண தப்புக்கு வந்து உன் பிள்ளை ஜாதகத்துல பாத்திரலாம், கண்டிப்பாக பாத்திரலாம், அதுல மாற்றமே கிடையாது. அப்ப உனக்கு அந்த கண்ணீர் உண்டு. அப்ப நீ எந்த இடத்தில் பிறந்திருக்கிறாயோ அந்த இடத்துடைய கலாச்சாரத்தை நீ கடைபிடிக்கணும். நீ அந்த வெஸ்டர்ன் கலாச்சாரத்துல வந்து நீ வந்து நடைமுறைப்படுத்த, நீ வெஸ்டர்ன்ல வந்து அமெரிக்காவில போய் பிறந்திருக்கணும், லண்டன்ல போய் பிறந்திருக்கணும், எங்க போய் வேணாலும் பிறந்திருக்கணும். ஆனால் நம்மளுடைய இந்த புண்ணிய பூமியில், பாரத புண்ணிய பூமியில் பிறந்தவர்களுக்கு கலாச்சாரம், பண்பாடு அனைத்துமே இருக்கிறது. அதனாலதான் பேராசையை கொடுப்பவன் யார்? பேராசையை கொடுப்பவன் சுக்கிரன்.
அப்ப அந்த பேராசை வந்து பேராசையால் ஒரு சகாப்தம் அழிந்தது, ஒரு சகாப்தம் அழிந்தது. அப்ப அந்த சகாப்தம் என்ன அப்படின்னா மகாபாரதம். அப்ப மகாபாரத போர் வந்ததற்கு காரணம் என்ன? மகாபாரத போரை வந்து 10 நிமிஷத்துக்கு நிறுத்திருக்கலாம். 5 பேருக்கு 5 ஊரு தான் கேட்டானுங்க. இல்லைன்னா 5 காணி நிலம் கூடப்பா, நாங்க எப்படியே பொழைச்சிட்டு போறோம். ஒத்த பைசா கூட உங்களுக்கு கொடுக்க முடியாது, நீங்கள் போங்க, முடிஞ்சா என்னை ஜெயிச்சு பார்த்துட்டு வந்து என்கிட்ட வந்து நாட்டை வந்து மீட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்தையும் மீறி, அறிவையும் மீறி, அறிவு சொன்ன பெரியோர்களையும் மீறி எல்லாத்தையும் பெரிய போர்க்களத்திற்கு உண்டாக்கியவன் யாருன்னா துரியோதனன். அவன் பிறந்த நட்சத்திரம் என்ன தெரியுமா? பரணி. பரணி. அப்ப பரணி நட்சத்திரத்தில் எவன் பிறந்தாலும் அவன் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக அம்மா பேச்சையும் கேட்க மாட்டான், பொண்டாட்டி பேச்சையும் கேட்க மாட்டான். கடைசியில வந்து என்ன சொல்றான், செத்து போயிருவான். அப்படித்தானே ஆச்சு. அப்ப இந்த சுக்கிரனுடைய தோஷம் போவதற்கு, சுக்கிரனுடைய தோஷம், அப்ப காதல் கல்யாணம், கல்யாணத்தில் வந்து முறை தவறிய பிறழ்தல் தன்மைகள் நிறைய இருக்குது. அதனால வந்து எல்லா மனிதர்களுமே நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் சரியில்லை என்று சொன்னால் அந்த பிறழ் தன்மை வந்துடும். இந்த பிறழ் தன்மை உடைய ஜாதகங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு லிஸ்ட் சொல்றேன். மிதுனத்தில் சுக்கிரன் இருந்தால் பிறழ் தன்மை வந்துடும். கடகத்தில் சுக்கிரன் இருந்தால் பிறழ் தன்மை வரும். சிம்மத்தில் சுக்கிரன் இருந்தால் கல்யாணத்தில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கல்யாண வாழ்க்கை நன்றாக இருக்காது. அதே சமயத்தில் தனுசில் சுக்கிரன் இருந்தாலும், மகரத்தில் சுக்கிரன் இருந்தாலும், கும்பத்தில் சுக்கிரன் இருந்தாலும், இந்த 6 இடம் சுக்கிரனுக்கு டேஞ்சர் ஜோன். இவர்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். படக்குன்னு வந்து கல்யாண வாழ்க்கையில் வந்து ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது, அவசரப்பட்டுறக்கூடாது, அவசரப்பட்டுறக்கூடாது. கல்யாணம் கல்யாணம் அப்படி நீங்க இந்த 6 இடத்துல சுக்கிரன் இருக்கிறவங்களை பாருங்க, இவங்களுடைய வாழ்க்கையில் கல்யாணத்துல வந்து ஒரு போராட்டம் இருக்கும், லவ் ஃபெயிலியர் இருக்கலாம், அல்லது தேவையற்ற வந்து இன்னொரு உறவை வந்து இவர்கள் வந்து கையில் வைத்திருப்பார்கள். ஆணாக இருந்தால். பெண்ணாக இருந்தால் கொஞ்சம் வந்து பொறுமையா இருந்து வந்து கொஞ்சம் பல்ல கடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஜோதிடத்தில் வந்து விதிகள் ஒண்ணு ஒண்ணுதான், அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்ப சுக்கிரன் இந்த 6 இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை, திருமண வாழ்க்கை பாழாக போகும், பாழாக போகும். அப்ப அந்த பாழாக போகும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அவமானம் வரும், அவமானம் வரும். அங்க என்ன அவமானம் நடந்தது? ஒரு பெண்ணை வந்து என்ன சொன்னா சேலையை பிடிச்சு உருவி வந்து என்ன சொன்னா அந்த துரியோதனன் வந்து பாஞ்சாலியை பண்ணுனான். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா அவமானங்களை சந்திக்க வேண்டியது வரும். அவமானங்களை கண்டிப்பாக சந்திக்க வேண்டியது வரும். அந்த அவமானங்களை வந்து என்ன சொன்னான்னா சந்திக்க வேண்டி வருவதற்கு காரணமே இதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெண்ணாக இருந்தால் ஆண் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல உங்களை அவமானப்படுத்திடுவான். ஆணாக இருந்தால் உங்களுக்கு யாரோ ஒரு பெண் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அவமானப்படுத்துவான். இதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப இப்படியெல்லாம் நம்ம வந்து என்ன சொன்னா இந்த 6 இடத்தில் வந்து சுக்கிரன் இருப்பவர்கள் திருவாதிரை திருவோணம், திருவாதிரை திருவோணம் சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள், திருவாதிரை திருவோணம் சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்கள் கண்டிப்பாக ஒரு பெண்ணால் அவமானப்படுவார்கள். இப்ப கண்டிப்பா படுவாங்க, அதுல மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. நீ பார்த்திருக்கீங்கன்னா அங்க வந்து என்ன சொன்ன வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பின்னாடி வந்து என்ன சொன்னா வந்து ஒரு மனதுக்குள் வந்து உள்ள வந்து ஒரு பெரிய மைனஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னா மீண்டு எழுந்து வந்து என்ன சொன்னா நல்லா இருக்கேன் பொல்லா இருக்கேன் அப்படிங்கலாம். முதலில் வந்து பேசிக்கலி இதுல வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி இருக்கும். எப்ப வந்து ஒரு ஜாதகத்தில் கேந்திரஸ்தானாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 குடையவர்கள், கேந்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 1 4 7 10 குடையவர்கள் சனியோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து விட்டால் அவன்கிட்ட கேட்டு பாருங்க. நேற்று ஒரு நண்பர், ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நண்பர் தேடி பிடிச்சு அப்படியே வந்துட்டாரு. சொல்றார், பத்துக்குடைய சூரியன் சனியோடைய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கான். வீட்டுல குடும்ப வாழ்க்கை எப்படி அப்படின்னா, சோத்தை பொங்கி வச்சுட்டு போயிடுவா, நான் தான் சோறு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், போட்டு சாப்பிட்டுக்கிடுவேன். ஆமா, திடீர்னு வந்து என்ன சொன்னான்னா விழுக்கு விழுக்குன்னு உதவிவா. நான் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லைம்பாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து கல்யாண வாழ்க்கையில் சுக்கிரன் சரியில்லை. சுக்கிரன் சரியில்லைங்கும் போது அவர்கள் அந்த அந்த இதை ஸ்பீக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி விடணும். எப்படியா கொண்டாட்டி என்ன பிரச்சனை எப்படி இருக்குன்னா, அந்த அந்த கதையை ஏன் அண்ணாச்சி கேட்குங்க, பெரிய கஷ்டம் என்னாச்சு, பிள்ளைகளுக்காக வாழ வேண்டியது இருக்குது அப்படிங்கிற ஒரு அவல நிலையை வந்து பேசக்கூடிய ஒரு நிலையை வந்து எந்த இது கொடுத்துருவான்னா, உங்களுடைய கேந்திரஸ்தானாதிபதிகளாகிய 1 4 7 10 கூடியவர்கள் சனியோடைய நட்சத்திரத்தில் உட்காரக்கூடாது. உங்களுடைய கேந்திர ஸ்தானாதிபதிகளை 1, 4, 7, 10 கூடையவர்களை சனி பார்க்க கூடாது. பார்த்தாச்சுன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இல்லையா, தொழிலில் பிரச்சனை, அங்க அதை தான் வைப்பான். தொழிலில் பிரச்சனை, தொழில பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன செய்யணும்? வீட்டுல வந்து நிம்மதியா இருக்காது. 10ஆம் பாவம் வந்து இன்னைக்கு பிரச்சனையா வந்துச்சுன்னா 4ஆம் பாவம் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உருவாக்கிடுவான். இதெல்லாம் எதுக்கு காரணம்னா சுக்கிரனுடைய சாபம் தான். சுக்கிரனுடைய சாபம் தான். அப்ப சுக்கிரனுடைய சாபம் அப்படிங்கும்போது என்ன செய்யணும்? மகாபாரதம் உருவானது எதனால் உருவானது? ஒரு பெண்ணால் உருவானது, அசுர குருவால் உருவானது. அப்ப மகாபாரதத்தில் வந்து மகாபாரத புக்கை சுக்கிரன் வாழ்க்கையில், கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை, இல்லீகல் கேண்டக்டு, ஒரு பெண்ணால் நமக்கு தொந்தரவு, ஒரு பெண்ணால் நமக்கு அவமானம், ஒரு பெண்ணை நம்மளால விட முடியல, ஒரு ஆணை நம்மளால வந்து தொடர்பு இல்லாமல் இருக்க முடியவில்லை என்று சொல்லக்கூடிய அவல நிலைமைகள் எனக்கு தெரிஞ்சு 99% இருக்குது. ஏன்னா ஜாதகம் பார்க்க வர்றவன் என்ன சொல்ல, வர்றவங்களுடைய நிலைமைகளை பார்த்தீங்கன்னா என் குட்டாளியில கண்டுபிடிச்சிருவேன். கண்டுபிடிச்சிட்டு என்ன சொல்றேன்னா, சில நேரங்களில் கோவம் தான் சத்தம் போடுவேன். இப்ப இருக்கிற சூழ்நிலைகளில் வந்து என்னத்தை சத்தம் போட சனியா அவங்க அந்தந்த சனியங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம போய் எதுக்கு டென்ஷன் ஆகணும்ட்டு வந்தே வேலையை பத்தி தப்போ போய் வந்து ஒழுங்காரு அப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஒரு மனநிலைக்கு வந்தாச்சு. ஏன்னா அது வந்து அந்த மாதிரி வந்து என்ன சொன்னோம்னா, நேத்தெல்லாம் ஒரு விடோவும் ஒரு கல்யாணம் ஆகி கல்யாணம் ஆனவனும் ஜாதகம் பார்க்க வர்றான். ஒரு விடோ நல்லா தெரியுது, அவனுக்கு வந்து என்ன நட்சத்திரம்னா புரட்டாதி நட்சத்திரம். புரட்டாதி நட்சத்திரம் ஏற்கனவே இருதார தோஷம் முடியுது. அப்ப என்ன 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 வந்து என்ன சொல்றான்னா, இன்னொருத்தர், அதாவது அந்த அம்மா புருஷன் இறந்து போயிட்டான், 4 வருஷம் ஆச்சு. இவன் வந்து கூட வரான். இது இவனும் என் கிளைண்ட்டு, இவன் காட்டி கொடுத்து இந்த அம்மா இங்க போவோம் வாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இதுல என்ன பிரச்சனை தெரியுமா? அந்த அம்மா காசு கொண்டு வரல, இவன் 20,000 ரூபாய் ஜிபே பண்றான். எப்படி இதே இவன் பொண்டாட்டிக்கு 20,000 ரூபாய் பண்ண தெரிஞ்சா என்ன நடக்கும்? இதெல்லாம் சுக்கிரனுடைய சாபம், சுக்கிரனுடைய சாபம். அதனால வந்து என்ன சொல்றான்னா, இதற்கு சுக்கிரனுடைய சாபம் போக, குழந்தைகள் வீட்டில் லவ் மேரேஜ் பண்ணாம இருக்க, குழந்தைகள் வந்து கல்யாண வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்க, 30 வருடங்களுக்கு பிறகும் கணவன் மனைவி வந்து தாம்பத்தியம் இல்லை, தாம்பத்தியம் இருக்காது. ஆனால் அந்யோன்யமாக ஒருத்தருக்கு பிடிச்சதை ஒருத்தர் செஞ்சு சாப்பிட்டு கொண்டு இருப்பதற்கு மகாபாரதம் படிங்க. வாழ்க்கையில வந்து என்ன சொல்றான்னா மாறும் மாறும். அப்பதான் அந்த இதிகாசங்களுக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. அப்ப மகாபாரதம் படியுங்கள், மாறும், உறுதியா மாறும். மகாபாரத புக்கு வீட்டுல வாங்கி வைங்க. இப்ப ரெண்டுமே வாங்கி வச்சுக்கிடுங்க. என்னது, கம்பராமாயணம் வாங்கி வச்சுக்கிடுங்க, மகாபாரத புக்கும் வாங்கி வச்சுக்கிடுங்க. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, அசுரகுருவுடைய தோஷத்தை போக்குவதற்கு மகாபாரதம் படிக்க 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 அந்த வீட்டில் கண்டிப்பாக வந்து சுக்கிரன் சாபங்கள் கண்டிப்பாக தீரும், பிரச்சனைகள் தீரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நீங்க நல்லா நிதானமா படிங்க. நிதானமா படிச்சீங்கன்னா ரொம்ப இலகுவாக புரியும், புரியாமலாம் இருக்காது. நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்குது, நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய குழந்தைகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் இந்த சுக்கிரன்லாம் நான் சொன்ன இடத்துல இருக்கும்போது குழந்தைகள் பிறந்துச்சா கொஞ்சம் கவனமாக வச்சு வளர்த்து நல்லபடியா வந்து என்ன சொல்றேன்னு விளக்கமா பேசுங்க. இந்த மாதிரி வாழ்க்கை பாதிக்கப்படுகின்ற மாதிரி தான் ஜாதகம் இருக்குது, கவனமா இருக்கணும், எதுலையும் மாட்டிக்கிடக்கூடாது. கடைசி நிமிடத்துல மாட்டிக்கிட்டு வந்து என்ன சொல்றான்னா வந்து சிக்கல் படுத்தக்கூடாது. ஓனைனா என்னைக்கு இருந்தாலும் உனக்கு பாதிப்பு தான். இந்த 3 3 3 6 இடத்துல இருந்து சுக்கிரன் இருந்தா என்னைக்கு இருந்தாலும் பாதிப்பு தான். அப்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்க்கணும். மகாபாரதம் படியுங்கள், அசுரகுருவுடைய சாபம் போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.